அடிக்கு உட்காரு. நான் தான் பக்கம்
யோகம் வந்தது கூட்டவிட்டு பார்க்கிறேன் பறந்து
பாவி குதிப்பேன்.
பசித்தவன் கேட்கிறேன் ஆத்தோடு எழுகிறேன். நானும் செய்த குற்றமெல்ல நூறு ஒரு பாத
தூங்கி போனதாரோ யாரோ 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 யாரோ
கனகவல்லி
எப்படியா பையா
என் தெய்வமே இது பொய் தூக்கமா நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடினதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ யாரோ.
கனகவல்லி கனகவல்லி, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே கனகவல்லி. இனி இந்த பாவி உள்ள பொன்னான முகத்தை எப்போது பார்க்க போகிறேன்?
நீதான்.
சதிக்காரர்களின் வார்த்தையை கேட்டு எவ்வளவு கைத்தால் உன்னை நான் அடித்து கொன்று விட்டேனே கனகவல்லி.
டேய் தம்பி, டேய் டேய் ஆச்சு, டேய் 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 உள்ள போ, டேய் உள்ள போடா. டேய் அங்க சொன்ன அவன, அங்க சொன்னே செவடியால அது போயிடுமா? ஓட்ட பையா
ஏடா இவரே?
என் மனைவி இறந்து விட்டாலே அதற்காக அடித்து
நீ தானே அடிச்சு கொன்ன, நீ தானே கொன்ன.
பாவி, உன் வார்த்தையை கேட்டுதானே அடித்தேன்.
நான் சாவடி சொன்ன உன்னை. சாவடி சொன்னடா.
இல்ல.
எதுக்கு இவரே? ஏந்திரு மேல. ஏந்திரா.
ஐயோ என்ன
ஏந்திரு. இப்படி வாடா. அட கம்மியா.
யாரு? ஏய், என்ன பேசுற?
ஏய், வாயை தந்தர வாயை குத்துவேன்.
வாய் தந்தா பாரு, வாய் தந்தா அவனை சாத்திருவேன் நான்.
வாய். காத்தி.
பாரு, சாத்தி போடு, சாத்தி சொல்றியா அவன்கிட்ட எப்படியால?
ஏய் ஏய், உன் மனைவி அடிச்சு கொள்ள சொன்ன, அடிச்சு கொள்ள சொன்னடா. எதுக்கு அடிச்சு கொன்ன?
எல்லாம் உன்னால் வந்த வேலை தான் பாவி. ஐயோ எம்மா எம்மா. ஏய் சுப்பு,
டேய், அது யாரோட நாடு? இது யாரோட நாடு?
என்னுடைய நாடு.
என்னோட நாடா? டேய், இது என் நாடு. என் நாட்டுல இந்த போடத்தை போட்டு அழுவுறியே, நாட்டு மக்கள்லாம் அரண்மனையில யாரும் செத்து நினைக்க மாட்டாங்க.
உன்னுடைய நாடா?
ஆமா.
ஏய், என்னடி பேசுற?
ஏய்,
இந்த நாடு எனக்கு சொந்தம்.
அன்னைக்கு ஏன் கையெழுத்து போட்டே ஞாபகம் இருக்குதா குழந்தை?
என்ன கையெழுத்து?
நீ வா அகாடியா, அகாடியா
கையெழுத்து போட்டியே அன்னைக்கு. நான் சொ
ஏய் ஏய், ஏனடா மொதல் அகாடி அகாடி இருக்கிறா?
வா. அக்கா அக்கா,
அன்னைக்கு என்ன வார்த்தை கொடுத்தேன் நானு?
அப்படி சொல்லு தெளிவா.
அன்னைக்கு என்ன வார்த்தை கொடுத்தேன்?
அடடே
இந்த கையெழுத்து உன் தலையெழுத்தே மாத்த போது சொன்ன ஞாபகம் இருக்குதா?
அடிப்பாவி. அப்படி என்றால்
டேய், அதை வாங்கி படி, வாங்கி படி, உன் வாயில படி, படி.
அது அவனுக்கு புரியல, காட்டினாதான் புரியும். வந்தான் கையெழுத்து போட்டில, இந்த ரெண்டு கையில புடி. இப்ப படி. நீ போடும்போது வெறும் பிளைனா இருந்துச்சான், இப்ப ஏரோப்ளான் மாதிரி இருக்குதான், இனிமே ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கும்.
ஆமா பாவிகளா.
படி.
ஏய், கனகபுரி நாட்டு மன்னன் மன சம்மதத்துடன்
ம். ஏய், இருடா.
சத்தமா சத்தமா
சுப்புலட்சுமிக்கு எழுதி கொடுப்பது என்னவென்றால், இந்த நாடு நகரம் நாட்டு மக்கள் அரண்மனை சொத்து பத்து பொன் பொருள் உப்பு சட்டி வரவோடு முதல் என் சுப்புலட்சுமிக்கு சொந்தம்.
உப்பு சட்டி.
இரு.
இப்படிக்கு
இப்ப மறுபடியும் முதல்ல முதல்ல இருந்து சொல்லி நான் சொன்ன என்ன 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 சொன்ன கடைசி ரெண்டு வார்த்தை அதை சொல்றேன், நொட்டுக்க போந்துருவேன்.
என்ன என்ன? ஏய், உப்பு சட்டி வரவோடு முதல் என் சுப்புலட்சுமிக்கு சொந்தம்.
ஆ, எந்த லட்சுமி?
சுப்புலட்சுமி ஏன் சுப்புலட்சுமி?
என்ன இப்படி வாடி எப்படியாடா?
ஏய், டேய் கம்யூனிட்டி. ஐயோ,
அட பாய் மேல.
என்ன என் சுப்புலட்சுமி சொன்னல, இப்பதான் எங்க அக்கா, இவதான் என் சுப்புலட்சுமி.
ஆமா
அவனுக்கு தானே சொந்தம்.
ஆமா ஆடு.
அப்ப நாடு யாருது?
யார் பேர்ல இருக்குது?
டேய், ஏமாந்து போயிட்டேன்டா. நல்லவர்கள் என்று நம்பி நம்பி இருந்தேன். ஆனால் நய வஞ்சகர்களாக மாறுவீர்கள் என்று கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவில்லை. அட சதிகார பாவிகளா, அடி சண்டாளி.
இந்த நாட்டுல நீ அழுவலாமா? ஏய், வா, வாய் திறக்க, வாய் கீழே உட்கார்.
ஏண்டி நல்லவள் என்று நினைத்து
ஏய், சு, உட்கார் கீழே.
ஊரா
ஏந்திரு, உட்காரு.
ஏண்டி
கை தூக்கு.
எதுக்கு?
கை தூக்கு.
பாவி.
ஒன்பது மாசமா நீ தூக்க சொன்ன போது எங்க அக்கா தூக்குனாலா இல்லையா?
ஏன்
எவ்வளோ பேசுறது அது சும்மா தண்ணி அடினா குடத்தை தூக்குனா தூக்கலையா? ஒரு குண்டான தூக்குனா தூக்கலையா? நான் அவ்வளோ ஆச்சு. நானும் நானும் பார்க்குறேன் நடுக்க.
ஏய்
என்ன நினைச்சு சாத்தி போடுவோம் சாத்தி.
ஏய் கை தூக்கு.
எதுக்கு?
தூக்குடா.
எதுக்கு
தூக்க சொன்னா நான்
பாவி?
தூக்குடா மேல. திரும்ப இப்படி திரும்ப சிரிக்கிற என்ன?
இல்ல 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 பாவி.
ஏய் நான் சொன்னா நான் சொன்னா
இல்ல.
இல்ல.
ஓயராடே ஓயராடே ஓயராடே.
ஐயோ அம்மா அம்மா, கொஞ்சமாவது இறக்கம் இருக்குதா உனக்கு?
ஏய்
இறக்கம் இருக்குதா?
இதுல இருந்து தெரியுதா இந்த ஆகாசத்தையே பார்ப்பேன் எங்க அக்கா சொல்லிட்டு சொல்லிட்டு. ஆமா, இந்த ஊரையா பார்க்கணும் அந்த
ஏய்
ஏய் ஏய் ஏய்,
டிக்கி.
ஏய் நான் சொல்றது
எப்போது கானகத்தில் உன்னை முதன் முதல் பார்த்தேனோ அப்போதே என்னுடைய மனதை உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
பார்த்தையோ நான் கேட்டேனா?
வாழ்ந்தால் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும், நீ நானும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று.
சைலண்ட்.
ஏண்டி இது நாள் வரையிலும் உன்னோடு நான் சேர்ந்திருந்தேனே, உனக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றேனா? உன்னை சந்தோஷமாக கவனித்தேன் அல்லவா?
டேய் டேய் பையா
அதையெல்லாம் அடியோடு மறந்து இப்படி நன்றி கெட்டவளாக மாறுவாய் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை.
மூடுறா வாயே.
அடி சதிகாரி, அடி சண்டாளி.
ஏய் நான் யார் தெரியுமா?
என் மனைவியிலடி தாசி, நீதான் தாசி, வேசி, விபச்சாரி.
நான் யார் தெரியுமா? ஏய் நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். ஏய் நான் லோப்பர் தான், நான் லோப்பர் தான்.
இது ஆரம்பத்தில் தெரியாம போச்சு அடி பாவி.
உன்னை யார் கேட்டாங்க?
ஆமா
இப்படி இப்படி தெரிஞ்சிருந்தா சத்தியமா உன்னோடு பழகி இருக்க மாட்டேன்.
ஆ உன்னை யார் கேட்டாங்க? ஏய் நீ மட்டும் கிடையாது, இந்த நாட்டை
உள்ள கவனம் இருப்பா.
இந்த நாட்டிலே ஆகட்டும் இந்த ஊர்லயே ஆகட்டும், நீனு கிடையாது. எவங்கிட்ட பணங்குதோ, எவங்கிட்ட நகை இருக்குதோ, எவங்கிட்ட சொத்துக்குதோ அவங்ககிட்ட படுப்பேன். அது என்னுடைய சம்மதம்.
ஆமா, வந்தனா
நான் உன்னை தேடி வந்தனா? உன்னை தேடி தேடி வந்தனா?
அப்பன்னா கண்டவனோடு போற டவுன் பஸ் அடி நீ,
ஏய் நான் என் வீட்டுல போறேன்டா.
ஆ எங்க அக்கா டவுன் பஸ் கவர்மெண்ட்ல இப்பதான் ஃப்ரீயா விட்டுக்கிறாங்க.
டவுன் பஸ்.
கவர்மெண்ட்ல
நீ எதுடா அப்படியே முன்னு முன்னு ஓடுவான்.
இல்லை, இங்கேதான் நிக்கிறேன், நிக்கிற பாவி.
ஏய் நீ மட்டும் கிடையாது.
கொஞ்சமாவது இறக்க இருக்குதா உனக்கு?
இந்த நாட்டுல எவனுமே சரி கட்டிய மணிக்கு வந்து துரோகம் செய்யறானோ, கட்டிய மனை விட்டு கண்ட விட்டு எவன் போறானோ அவனுக்கு இதான் நிலைமை. எது நிலைமை? உன் நிலைமை தான். இந்த ஊருக்கே அது ஒரு பாடமா இருக்கட்டும். இந்த ஆடி வியாபாரம் யாருது?
சுப்பு இரு இரு, இல்ல எதற்காக தெரியுமா?
இந்த ஆடி வியாபாரம் யாருது? என் பேர் சொல்லாத, மேடம் சொல்லு.
கட்டிய மனைவி இருக்கே கண்டவளோடு சேர்வோம், அதெல்லாம் வேற ஆளு. நான் எதற்காக தெரியுமா? கானகத்திலே தாகம் எடுத்தது, எனக்கு நாவறட்சி ஏற்பட்டது. அந்த நேரத்தில் ஓடி வந்து எனக்கு தண்ணீரை கொடுத்து என் உயிரை காப்பாற்றினாய் அல்லவா? என் மனைவிக்கோ குழந்தை பாக்கியம் கிடையாது. ஆதலால் நீயும் நானும் ஒன்று சேர்ந்தால் உனக்கும் எனக்கும் ஒரு குழந்தை பிறந்தால் ஆவது. நம்முடைய அரண்மனைக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மழை செல்வம் கிடைக்குமே.
நான் கேட்டேனா போடியாடா பையா, நான் அப்படியே சும்மா
என் மனைவிக்கு இல்லாவிட்டாலும் உனக்கு ஒரு குழந்தை பிறகு.
அவன் மாட்டான், அவன் அங்கேயே உட்காந்துட்டான்.
கிடக்குறேன். எனக்கு புள்ள புள்ள பெருத்தாரு, அரை மணிக்கு வார்த்து வந்துருன்னு. டேய், நூறு புள்ள கழிச்சிருப்பேன் நானு.
நீ அப்படி நினைக்கலாம், ஆனா நான் நினைச்சேன்.
டேய், பேச விடாது கைட்டா.
தப்பா என்ன ஸ்டாண்டு விட்டு அங்கே போய் பார்த்துட்டா.
உங்க அக்கா பிளஸ்
ஏறி ஏறி கட்டிட்டான்.
மேலே கைட்டா.
ஏய், ஆடி அப்புறம் யாருது?
பால் ஏறி ஏறி கட்டிட்டான். தூக்க வந்துட்டான்.
யாருக்கு சொந்தம்? எனக்கு தான் சொந்தம். அனைத்து கழட்டு கழட்டா
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா. அதுதான் உண்மைக்கு சாட்சியம், அதுதான்
சொல்றா நல்லா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு,
டேய், அதனால பெரிய வேலையும் தான் இது. ஒரு இடத்து ஒரு மெயின் வர போகுது.
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு அதுதான்
மேலே என்ன லைன் போன்னு பார்த்தா முடிஞ்சுது. பச்சை கலர் லைன் தான் போகுது. அந்த கார்னருக்கு பச்சை கருப்பு அதை பிடிங்கி சொன்னா வேலை முடிஞ்சுது.
அதுதான்.
இது போய் லைட்டுக்கு மேலே படிக்கணுமா? என்னடா டேய்,
அடிக்காதே.
வாங்க வச்சு வாங்க, விடாத.
ஏய், எங்க வர ஆம்பளை?
இன்னும் கொஞ்ச நேரம் போவோம். மணி அஞ்சு மணி வரையும் போகும் பாரு. அஞ்சு மணி வரையும் போடும் போது.
மனிதர்கள் மயங்கும் போது
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள்
பாவி.
சாத்தியமா?
அடி பாவி சண்டாளி, வேண்டாண்டி.
ஏய் மூடு.
இருந்ததை கொஞ்சமாவது நினைத்து பார்க்கின்றாயா?
டேய் மூடுற வாயே, மூடுற வாயே.
அதை அடியோடு மறந்து விட்டாயே.
வாய் கை வை, கை வாய் வா அப்படி. ஏய்
நல்லவள் என்று நினைத்து உன்னுடைய வார்த்தை கேட்டு என்
போடா அப்படியே.
என்ன நல்லவனு என்ன சொல்ற?
மனைவி என்னுடைய கரத்தால்
என்ன நல்லவனு என்ன சொல்ற? தாக்கா இருக்கா உன் நல்லவனு யாரா சொன்ன?
இப்பொழுதாண்டி புரியுது உன் சுயரூபம்.
இப்பதானே சொன்ன தேவடியானே.
ஏண்டி இது ஆரம்பத்திலே சொல்லி இருந்தா?
ஆரம்பத்தில் சொன்னா சொத்துல எப்படி வந்திருக்கான்?
அடிப்பாவி.
அகாடியா மொத்த கைட்டு குத்துட்டானா?
அறிவு கெட்டவனே. ஏய் மொத்தத்தை கேட்டுட்டுல உன்னை நான் இப்படி ஆள போறது கிடையாது.
ஆமா,
ஆமா
உனக்காக வரும்போது சேர்த்து வந்து புதிய பட்டாடை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா. திவ்யா திவ்யாங்க
எனக்கு எனக்கு அடாடா, என்ன தங்கமா தங்கமான மனசுடி உனக்கு.
ஆமா ஆமா, அந்த பட்டாடை உடுத்தி உனக்கு அழகு பார்த்து அப்புறம் தான் நாட்டை விட்டு அனுப்ப போறேன்.
ம், ஆ சரிதான்.
ஆ கட்டாது.
இந்த பாரு, எங்க அக்கா கிட்ட ஒன்பது மாசம் இந்த பாத்தியா? அதனால உனக்காக தான் பொங்கலுக்கு ஏன்னா ஒன்று வாங்கினால் ஒன்று ஃப்ரீ. புரியுதா?
இதுவா
ஆமா.
போடுறா, பிடிக்கல.
இதுவாடா எனக்கு?
இது என்னத்துக்கு உபயோகப்படுத்து தெரியுமா?
எதுக்கு?
இதாவது நெல்லு, இதாவது நெல்லு
போடுறா போடுறா,
ஐயோ அம்மா,
பிடிக்காது, அதாவது நெல்லு பிடிக்காது உபயோகப்படும். நீ அது கூட புண்ணியம் படாத பையன். புடியுதான் ஒண்ணுமே இல்லாத நீ சும்மா வெறும் பையன்.
கட்டுறா.
புடித்தான் விட்ற.
ஏய் ஏய் கட்டுறா.
என்ன டேய், நாடாண்ட மன்னண்ட கீழ்வாடா.
அட கம்யூனிட்டி.
என்னதா நாடாண்டாலும் சரி காடாண்டாலும் சரி கடைசியில் எங்க போய் நிக்கிறா தெரியுமா?
ஏய் கட்டுறா
குயில குடி சாமுக்கு தான் வேற யாரா மண்ணுக்கு. என்ன இலக்கணம் அப்படி நடுக்க பிறந்துடலாம்.
ஏய், இல்ல இல்ல இல்ல,
கட்டுறா கட்டுறா. டேய் பையா கட்டுறா.
கட்டா சீக்கிரம்
கீழே போடு போடு கீழே கட்டுறா.
வாங்கி வந்தி ஒரு வாழை மரம், அந்த பின்னே அது தாழை மரம்.
நல்லா கட்டி குத்துறாடா பெல்ட் உனக்கு.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம்.
என்ன யார் அவுட்
அழுதாலும் தொழுதாலும்
எங்க அக்காவை பத்தி என்ன பேசுறீங்க? அவள் தான்.
அவன்தான் வாழை மரம் வந்த பின்னே
எங்க செலவு எங்க கண்ணு போயிடுது. இல்ல நம்ம வீட்டுல கால் மணி இருந்தது. ஆ அதான் கண்ணு போய் தெரியல போனோம்.
வாய் போட்டு
கோலமா பறக்குது.
அகாடியா
வாய் போட்டு வச்சிருந்த நீ இல்லாம வாழும் பாழானதா?
எப்படியா என் மீது குற்றம் என்ன வா
ஐயோ ஐயோ,
வார்த்தை வார்த்தை
என்னடா போடா?
வந்தே ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம்.
போகாது போகாது.
பொம்பளைங்க கண்ணி விட்டா ஊரு தாங்காது, பூமி இரண்டாகுமே.
ஏன் அழுகுறா டேய்? எதுக்காக அழுகுற?
என்ன பண்ணி
ஏய்
குளிர்தா வைக்கிற
வந்தே ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம்.
இந்த பாரு அகாடியா, நீ எம்மா அடிச்சாலும் அவனுக்கு இப்ப குளிருக்கு இதமா இருக்குது.
ஏய்,
அவன் இந்த துணியை வந்து சும்மா நினைக்கல,
அவனை ஏன்டா சட்டை பாம்பு அடிக்கணும் நம்ம?
அது வேணான்றான்.
ஏய், அதை போய் எடுத்துட்டு வாடா.
இந்த பாரு, நமக்கும் நாடு நகரம் உப்பு சட்டோட வர ஓட கொடுத்துட்டான்.
எல்லாம் நம்ம கிட்ட இருக்குது. இவனே அடிச்சான்.
அதான் என்னத்துக்கு நம்ம எல்லாம் கொடுத்துட்டான்.
எடுத்தா.
இப்ப அவன் யார் பெத்த புள்ளையா இருந்தா என்ன கிடக்குது?
கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருக்கின்றதா உனக்கு?
ஏய் சீ, வாய மூடு.
அடி நன்றியற்றவளே, அடி நயவஞ்சகி, அடி சதிகார பாவி, இப்படி வஞ்சகியாக மாறுவாய் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை.
அந்த பெசாக்கார் வாய் கம்முனுக்குதா பாரு. எங்கனா லக லக லகன்றா பாரு. உனதான்.
இந்த பாரு, ஏதோ தெரியாதனமா ஒன்பது மாசம் தேவடியாட்ட குடும்பம் வந்துட்டான். தெரிஞ்சா தெரியா ஐயோ உங்ககிட்ட இருந்துட்டான் இப்ப சொல்ல இந்த இடத்துல.
ஏய், உனக்கு கடைசி முறையா ஒரு பரிசு ஒண்ணு தர போறேன்.
அதனால
பரிசா என்னடி அது?
ஆமாண்டா. இங்க பாரு. வைடா கீழே.
முன்னவா முன்ன வாடா அப்படியா
இருடா காட்டுறான்.
நல்லா குளிருக்கு எதமாக்குதான். அதை தான் எதிர்பார்த்தீங்க. நான் எப்ப கொடுப்பாங்க கோணி கட்டிக்கலாம்.
அட பாவி, யார் இதுயா?
ஏய் எடு
ஏய்,
எடுடான்னு.
நானா?
ஏய் எடுடா. எடு எடுத்தியா?
அது இந்த பாரு, அது அவனுக்கு அப்படி சொன்னா புரியாது.
எத்தனையோ பேர்கள்
அதை நீ நான் உனக்கு சொல்லித்தரேன், அந்த மாதிரி அவனுக்கு எடுக்க சொல்லு.
எப்படிடா?
இந்த பாரு, இப்ப நீ இப்படி தூக்கி போட்டியா, அவன் என்ன பண்ணான்?
ஆ
நீ தான் அவன், நான் தான் நீ. இப்ப நான் என்ன பண்ணுவேன்,
அண்ணா கைப்பிள்ளை பிள்ளையால பிள்ளாட போறாரு.
ஆ டேய்
ஒன்பது மாசம் தெவடியான பார்க்கறது கூட என் கூட குடும்பம் தான் தெவடியா பையன். இப்ப நான் குத்துக்கத்தை எடுறா, சொல்றத செய், எடுறா.
நானாடா நானா நானா எடுத்தா
அந்த மாதிரி சொல்லி அந்த மாதிரி சொல்லணும்ன்ற சொன்னாதான் சிரிப்பேன்.
அதான் சாக்குன்னு என்ன அடிக்கிறேன்.
அதாவது வந்து ஏழு கட்டுக்குது, முதல் கட்ட ஊனும், ஏழாவது கட்டு தான் ஆனும். அந்த மாதிரி சொல்லி திருத்தணும். அடி அடியாது மாடு படியாது.
ஏய் சொன்னது கேட்டியா? ஒன்பது மாசமே ஒரு கூட பண்ணல.
ஆமா, எந்த டைலர் தைச்சான்னு தெரியலடா பாய்ங்க.
ஆ எப்படியா தெரிஞ்சிருந்த? எடு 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 பட்டு.
எடுக்கிறேன் எடுக்கிறேன், திருட்டு பாவிய.
ஏய் உன் கையில திருவோடு, உன் மனைவி பெண்ணும். இந்த திருவோடு எடுத்துக்கிட்டு நீ தெருவோட ஓடுற. இந்த நாட்டிலையும் இந்த ரோட்லயும் இந்த சுடுகாட்டுலயும் உன் மனைவிய எடுத்துட்டு
இந்த நாட்டில் சுடு காட்டுலையும். ஆமா, ஒதுக்கோ எடுக்கோ இடமே கிடையாது.
இங்க இடமே கிடையாது உனக்கு.
ஆமா,
இந்த நாட்டை விட்டு முடத்தை தூக்கின்னு வர்ற முன்னாடி படத்தை தூக்கின்னு தூக்கின்னு போனேன்னா ரெண்டாவது என் நாட்டு மக்களை பார்க்க கூடாது. நாட்டு மக்களே, யாராவது இவன் பாவம் பார்த்து ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் பிச்சை போட்டீங்க ஒருத்தர் கூட கோயத்தன் விட மாட்டாங்க.
போட்டீங்க. ஆமா ஆமா, எங்க இங்க தான் உங்க அம்மா கிட்ட வேணாம்.
போயிது வஞ்சி எங்க வரணும்? போயிது வஞ்சியா அம்மா ஒருத்தர் வரணும். ஆ
ஏன்னா மொத்தமே சாவி இங்க தான் இருக்குது கேட்டு வால்.
கேட்டு
அதனால யாராவது அஞ்சு பத்து போட்டீங்கன்னா காலையிலே தண்ணி வராது கொயாவில்.
பெரியம்மா போய் வரட்டா?
ஆ
போய் வரேன். சக்கல் தர போய் வரட்டா?
போய் வான்னு சொல்லுங்க. அவ வருவாளா வர மாட்டாளோ?
ஓகே பாய்.
அச்சா, நாடாண்ட மன்னன் நான்.
காளி வேஷம் வரப்போதுடா.
என் மனைவியை மறந்து தாகத்தை தீர்த்தாலே என்று அவள் மீது ஆசைப்பட்டேன். ஆனால் இப்படி வஞ்சிகையாக மாறுவாள் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லையே. நான் நல்லவள் என்று நினைத்தேன். கடைசி நேரத்தில் தான் அவள் யார் என்ற உண்மை எனக்கு நன்றாக புரிந்தது. இது நாள் வரையிலும் என்னோடு சந்தோஷமாக இருந்ததற்கு காரணம் இந்த நாடு நகரம் பொன் பொருள் பணத்திற்காக தான். ஆனால் தாசி குலத்தில் பிறந்த வேசி என்று நான் எண்ணவில்லையே, உத்தமி பத்தினி என்று நினைத்தேன். ஆயிரம்தான் இருந்தாலும் கட்டிய மனைவியை மறந்து வேறொரு பெண் மீது ஆசைப்படுபவர்கள் என்னை போன்றவர்கள்.
கடைசியில் இந்த நிலைமைதான். நம்முடைய கரத்தில் பணம் இருக்கும் வரை அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். நம்மிடத்தில் காசு பணம் இல்லை என்றால் நம்மை உதாசனப்படுத்திவிட்டு வேறு ஒருவனை தேடிச் செல்வார். அதே நிலைமைதான் எனக்கும். அவருடைய வார்த்தை கேட்டு என் அன்பான மனைவியை என்னுடைய கரத்தால் நானே அடித்து கொலை செய்து விட்டேனே. இப்படிப்பட்ட பாவி எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும். இனிமேல் இந்த நாட்டில் நான் எப்படி பிழைக்கப் போகிறேன்? என் மனைவியை தூக்கி சென்று இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு சென்று அவளை அடைக்கலம் செய்வதற்கு கூட என்னிடத்தில் அஞ்சு காசு கிடையாது. ஐயா, நீங்கள் தான் ஆதரவு வைத்து என் மனைவியை அடைக்கலம் செய்வதற்கு என் மீது கருணை வைத்து ஐயா, தங்களிடத்தில் இருக்கும் அஞ்சு காசோ பத்து காசோ எனக்கு உதவி செய்யுங்கள் ஐயா. அதை வைத்து என் மனைவியை சுடுகாட்டிற்கு எடுத்து சென்று அவளுக்கு கொல்லி வைக்கப் போகின்றேன். இறைவா, இறைவா, இறைவா! தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீர் மிதக்க வைத்தார், கரையில் இருக்க வைத்தார், எங்களை கண்ணீர் குளிக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தார், தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார்.
ஐயா, அம்மா, அம்மா, உதவி செய்யுங்கள் சாமி.
தரைமேல் இருக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தார், கரையில் இருக்க வைத்தார், எங்களை கண்ணீர் மிதக்க வைத்தார்.
அப்பா ஏய் அப்பா ஏந்திரா.
தரைமேல் பிறக்க வைத்தார்.
அப்பா ஏய் பேண்ட் தூக்கி போறாங்கடா.
ஐயா,
அப்பா கூட தான் ஏந்திரல, பேண்ட் தூக்கி போறாங்கடா. உடனே கப்புனு ஏந்துவான் பாரு.
கட்டிய மனைவி
ஏந்திருக்க மாட்டான். காலை வந்தா ஏந்துவான். ஏய் ஏந்திரு.
அலை கடந்து அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர்
ஏய் கீழே பாரு, ஆட்டோத்துக்கு வந்துட்டு நாக்கு வெளியே
கடல்தான் எங்கள்
யாரும் ஏற்க கூடாது. காலை வந்து புத்துல எழுந்து வந்துரு காலு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள்.
முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான்
எங்கள் வாழ்க்கை. ஆ, கரைமேல் பிறக்க வைத்தார், கண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார், பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார்.
கடலே நடுவே பயணம் போனால்
நீ ப பத்து வருஷமா ஒரே வேஷ்டி கட்டியிருந்தா அப்படி தான் ஆகும்.
யாரோ
வேஷ்டி மா வருஷத்துக்கு ஒரு வருஷம் தான் மாற்றணும். இல்லை மூணு வருஷம் ஒரு டைம் தான் மாற்றணும்.
மாத்தல, அப்படியே பழைய வேஸ்டே இருந்ததுல மடிச்சு போயிடுச்சு.
நடுவே பயணம் போனார், குடிநீர் தருபவர் யாரோ?
கீ போச்சா?
லைட்டாக கீஞ்சிட்டு
யாருதா?
மேலே கட்டுறாங்கல்ல, தூக்கி கட்டுறாங்களா, ஓரத்தில் வண்டியில் போட்டுக்கிறாங்க ஓரத்தில்.
யாரோ
போடுவாங்க வண்டி.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஏ அண்ணா இங்கே உட்கார்றா.
ஊரார் நினைப்பது சுலபம். ஆ, கரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார். தரைமேல் இருக்க வைத்தார், பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார்.
இறைவா, இந்த பாவிக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும். என்ன செய்வது? கட்டிய மனைவியை விட்டுவிட்டு கானகத்திலே சென்று அவளை பார்த்தேன். ஆதலால் நல்லவள் என்று நினைத்தேன். ஆனால் இப்படி சதி செயல் புரிந்து நல்லவளாக நடித்து கடைசியில் இந்த நாட்டை பறிக்க வேண்டும் என்று திட்டமிட்டானே.
ஏ சப்பா, ஸ்டாண்ட் தூக்கி போறானுங்க. ஏய், இவனை எப்படியே தேவையில்ல, ஸ்டாண்ட் தூக்கி போறானே, ஏது நான் இவனுக்கு கொடுக்குது.
ஓ, ஆண்டவனுடைய அருளால் என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறேன் என்று உரைத்தானே. அவருடைய வார்த்தையை மறுத்து அந்த சதிகாரியின் வார்த்தை கேட்டு என் மனைவியை அடித்து நானே கொலை செய்து விட்டேனே இறைவா.
தூக்கம் தூங்கின்ட்டான் அவன். ஏய், கால் வைத்துற சப்பா.
கனகவல்லி!
காலி வர போகுது போ. தூக்கம்னு வச்சுக்கியா.